எல்லோருக்கும் வணக்கமா. டெய்லியுமே காலைல தூங்கி எழுந்த உடனேம்மா காகத்திற்கு இந்த ஒரு பொருளை சாப்பிட்றதுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுமா. பொதுவாக எல்லாருடைய வீட்லேயுமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதை போயிட்டு நம்ம போயிட்டு பார்க்கும்பொழுது நேரம் நாளாக நல்லா இருக்கான்றதை பார்க்கும்போது உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி பித்ரு தோஷம்னா என்ன, பித்ரு சாபம்னா என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறவங்களுக்கோ, இல்லை கல்யாணம் தள்ளி போகிறவங்களுக்கோ, வீடு கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கோ, இல்லை தீராத கடன் சுமையில் இருக்கிறவங்களுக்கோ போய் பார்த்தோன்னா கண்டிப்பாம்மா நம்ம முன்னோர் தோஷம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்னோர்கள் தோஷம்னா என்னென்னா, நம்ம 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 இப்போ இருக்கோம் இல்லைம்மா, அந்த வீட்டில் நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் வாழ்ந்துருப்பாங்க, தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம முறையாக வழிபடலன்னு வச்சுக்கோங்கம்மா. இப்போ இருக்கிற தெய்வங்களை நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள், நம்முடைய குல தெய்வங்களை வழிபடுற மாதிரியே நம்ம இறந்த ஆத்மாக்களையும் நம்ம வழிபடணுமா. அப்படி வழிபட்டது நம்ம குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அந்த இறந்தவர்கள் வழிபடுற ஒரு உருவம் தான் காக்கை இல்லைங்களா? இந்த காக்கைக்கு டெய்லியுமே நீங்கள் இந்த ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் சொல்கிற பொருளை வச்சிங்கன்னாம்மா பித்ரு தோஷம் பித்ரு சாபம்லாம் குறைய ஆரம்பிக்குமா, புண்ணியம் சேரும், நல்லது மட்டுமே நடக்கும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதுல சின்ன சின்ன தவறுகள்லாம் நிறைய பேர் செய்கிறதால அந்த பலனும் கிடைக்காம போதுமா. காகத்திற்கு டெய்லியுமே சாப்பாடு வைங்க. எந்த நேரத்தில் எப்படி வச்சாலும் தவறு கிடையாதுமா. காலையில் வைக்கலாம், மத்தியானத்தில் வைக்கலாம், எப்போ வேணாலும் வைக்கலாம், தவறே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது. சாதத்துலமா எச்சல் படுவதற்கு முன்பாக வைக்கணும், எச்சல் பட்ட சாப்பாடை வைக்கக்கூடாது சரிங்களாம்மா. தினமும் வைக்க முடியலனா கூடமா மாதந்தோறும் அமாவாசை திதிக்கு வைங்க, பௌர்ணமி திதிக்கு வைங்க, அஷ்டமி திதிக்கு வைங்க, நீங்கள் பிறந்த கிழமையில் வைங்க, இல்லைன்னா எந்த கிழமையிலாலும் வைங்க, நிறைய பலன் கிடைக்குமா. காகம் எச்சி இலையில இருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிடும் இல்லையா, அதை வந்து நீங்கள் எச்சப்பட்டு சாப்பாடு வைக்கக்கூடாதுமா. நீங்கள் சமைச்ச புது சாப்பாடு தான் எடுத்துன்னு வைக்கணும் சரிங்களாம்மா. ஒருவேளை எச்சப்பட்டுட்டீங்கன்றப்ப அந்த சாப்பாடை வச்சிங்கன்னாமா உங்கள் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். நாய் வந்து மீத சாப்பாட்டை சாப்பிடும், ஆனால் காகம் வந்து அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுமா. அது நம்மளுக்கு பாவத்தை கொண்டு சேரும் சரிங்களா. பிஸ்கெட்டு, மிக்சரு, எந்த பொருள் கிடைக்குதோ தாராளமாக வைக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிற ஒரு பொருளை இன்னும் தாளிக்காத சாப்பாடு, தாளிக்காத பொருள் சாப்பாடெல்லாம் இருக்கு இல்லையா, தயிர் சாதம்லாம், அதெல்லாம் வச்சிங்கன்னா இன்னும் நிறைய பலன் கொடுக்குமா உங்களுக்கு. முக்கியமாக காகத்திற்கு இந்த ஒரு பொருளை வச்சிங்க அப்படின்றப்போ தீராத கஷ்டமெல்லாம் தீருமாம்மா. அது என்ன அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு தெரியணும் இல்லையா? முக்காலத்திலையும் இந்த காலத்திலும் காகத்திற்கு படைக்க வேண்டிய உணவில் மிக முக்கியமான பொருள் உலர் திராட்சைமா. நம் முன்னோர்கள்லாம் பண்ண விஷயந்தான். இந்த உலர் திராட்சையை காகத்துக்கு நீங்கள் வைக்கிறதால ரொம்ப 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 நல்லதுமா. மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் பாவங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் நீங்குமா. காலைல தூங்கி எழுந்த உடனே குளிச்சு முடிச்சிட்டிங்கன்னா அவசர அவசரமாக கிளம்பி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா. சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஒரு 2-3 எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் கிளம்பி போங்க. பிஸ்கெட்லாம் வைக்கிறத விட இந்த இது வைக்கிறது ரொம்ப நல்லதுமா. அதே மாதிரி நீங்கள் வைக்கிற சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து வச்சிங்கன்னா சனி பகவானோட உங்களுக்கு ஏதாச்சும் கெட்டது வரப்போகுது, அவர் உங்களை பிடிக்க போகிறாரு அப்படின்னா கூட அதெல்லாம் குறையுமா. அதே மாதிரி அந்த சாதத்தை கூட காகம் வந்து சனி பகவானோட வாகனம் இல்லையாம்மா, அதனால் காகத்துக்கு அந்த சாதத்தை கூட கொஞ்சம் எள்ளு சேர்த்து கலந்து வச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லதுமா. வீட்டில் நல்ல செய்திகள் நடைபெறாமல் இருக்குன்றப்ப நல்ல செய்திகளை சீக்கிரமாக நடைபெறும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து காகம் ஏதாச்சும் சந்தை போட்டு கூச்சலிட்டு இறந்துச்சு அப்படின்றப்போ அது வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரா மாதிரி, அதனால் தயவு செஞ்சு தினமுமே காகத்துக்கு சாப்பாடு அசைவ உணவுகள் வந்து வைக்கக்கூடாது. மிச்சமான உணவுகள் வைக்கக்கூடாது. எச்சப்பட்ட உணவுகள் வைக்கக்கூடாது. உலர் திராட்சை தினமும் வைக்கிறதால காகத்திற்கு ரொம்ப ரொம்ப நீங்கள் அந்த காகத்துக்கு வைக்கிற உணவு வந்து நம்ம முன்னோர்களுக்கு படைக்கப்பட்ட உணவாக கருதப்படுது. உங்கள் தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். அந்த பரிகாரங்கள், இந்த சாபங்கள் எல்லாம் குறையும். ரொம்ப எளிமையான பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்த்ததுலேருந்தே இன்றைக்கி பார்க்குறீங்க அப்படின்றப்போ நாளையிலேருந்தே நீங்கள் கூட பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்னும் அமாவாசை தினத்தில் வச்சிங்கன்றப்போ ரொம்ப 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 சிறப்புமான அது வந்து உங்கள் முன்னோர்கள் கோவமாக இருக்காங்க அப்படின்னா கூட நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் போயிடும். இது மாதிரி நீங்கள் சாப்பாடு காகத்துக்கு வைக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்ம குலதெய்வங்கள்லாம் சாந்தி அடைஞ்சிருவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சாந்தி அடைஞ்சு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு தட்டி போகிற நல்லதெல்லாம் சரி பண்ணி வைப்பாங்க. கடனெல்லாம் தீரும், சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருப்பீங்கன்னா. இந்த பதிவு பார்த்த நாளிலேருந்து காகத்துக்கு மறக்காமல் இந்த ஒரு பொருளை சாப்பிட வச்சுருங்கம்மா. உலர் திராட்சை வைங்க, பிஸ்கட் வைங்க, இதெல்லாம் சொன்ன பொருள் ஏதாவது ஒன்று டெய்லியுமே வைங்கம்மா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.